என் அன்பு பிள்ளையே, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள். உன் மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும். கௌரவத்திற்காக ஆடம்பரம், வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது. வழிபாட்டுக்கு ஆரம்பம் தேவையில்லை குழந்தையே. பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது. வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு. உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவி சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருக்கும். சுகமும் துக்கமும் வெளியுலகில் இருப்பதாக எண்ணுகிறாய். அது உன் மனதில் இருக்கின்றது. அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும். இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம். கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதி உள்ளவருக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் தூய்மை பெறும். சுயநலத்துடன் வாழ்வது பாவம் குழந்தையே. தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை பின்பற்று. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வு, ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. உனக்கானது கண்டிப்பாக நடக்கும். கலங்காதே. தன்னம்பிக்கை இல்லாதவன் எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. உன் சோதனை காலம் முடிந்தது. இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. கடந்த காலத்தை நினைக்காதே. கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் வைரமே, ஏன் இவ்வளவு கோபப்படுகின்றாய்? நீ கோபப்படுவதால் நீ சேர்த்து வைத்த நற்பெயரும் புகழும் சத்ருவான உன் கோபத்தால் நாசமடைகின்றது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே.
வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையை உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்போது தான் உனக்குள்ளே ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசு, உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசு. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். எந்த முடிவு எடுத்தாலும் மூளை சொல்வதை கேள், மனதை கேட்காதே. மனதிற்கு ஆசைப்படத்தான் தெரியும், மூளைக்குத்தான் சிந்திக்க தெரியும். குழந்தையே, நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதித்தான். உன்னை மதிக்காதவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு, மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களின் மொழியில் புரியும்படி நான் செய்து காண்பிப்பேன். அதை நினைத்து நீ கலங்காதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். அழ நினைத்தால் ஆசை தீர அழுதுவிடு. கண்ணீரின் முடிவில் சுமைகளும் கரையும். கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்து நிற்கின்றது. கலங்காதே, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்குவேன். மனிதர்களை அவர்களது துயர காலங்களில் நேசியுங்கள். அந்த நேசம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உயிராயிருந்தால் நம்மை உதறிவிடுவதும், உண்மையாயிருந்தால் நம்மை ஊமையாக்கி விடுவதும், விட்டு கொடுத்து இருந்தால் நம்மை விட்டு விடுவதுமே இந்த காலத்து உறவுகள். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இல்லை இவ்வுலகில். விட்டுக் கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். தட்டிக் கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, அன்பு பெருகும். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது குழந்தையே. அடுத்தவர்களுக்கு காயம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் வழிந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் நான் அறிவேன். அனைத்தையும் சரி செய்வேன். கலங்காதே. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் குழந்தையே. ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்து போக வேண்டும். தவறான புரிதலுக்கு சரியான பதில் மௌனம் மட்டுமே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. கஷ்டம் என்பது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடு. இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இரு. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் மகளே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் சிந்தனை தெளிவாக இருந்தால் போதும், நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வாய். ஆணவம் உன்னை அனாதையாக்கிவிடும். அன்பான வார்த்தை தான் உனக்கு வாழ்வில் உயர்வு தரும். எதற்கும் துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன். இது சத்திய வாக்கு குழந்தையே. சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். எதையும் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ நினைக்கும் நேரத்தில் அது கிடைக்காது.
எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது எது, கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் கேள். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உன் மீது அன்பாக இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். முதலாவது, அதிகமாக உண்ணாதே. இரண்டாவது, அதிகமாக கவலை கொள்ளாதே. மூன்றாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த மூன்று ரகசியங்களையும் நீ கடைபிடித்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. வாழ்க்கை எனும் போராட்ட களத்தில் நீ வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும் குழந்தையே. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாழ தயாராக இரு. ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். இழப்பின் வலி என்னவென்று இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். சில உறவுகளின் விரிசல்களுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல் மட்டுமே. நான்கு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தவறு செய்தால் ஒத்துக்கொள். விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே சரி செய்ய முடியாத குழந்தையே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இந்த உலகில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கிடைத்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு நன்றி சொல். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணை கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாக போகின்றது. குழப்பத்தில் இருக்கின்றாய். அவசரப்பட்டு முடிவு செய்யாதே. பொறுத்திரு. நல்ல வழியை நான் காட்டுவேன். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. உன் ஜனவழியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. உனக்கு சகல சௌபாகியங்களையும் தந்தருள்வேன்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.